ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புஷ்பா வந்து சூர்யா கிட்ட பொய் சொல்லி அழைச்சிட்டு அவங்க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தோம்னா அவங்க துர்காவுக்கு தெரிய வருது. அப்போ துர்கா வந்து நினைக்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுமே, புஷ்பா வந்து தான் போட்ட திட்டத்தில் சூர்யா விழுந்துட்டாரு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து நேராக பார்த்தோம்னா அவங்க கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்து அவங்க சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுக்கு கடவுளே, என் கணவரை வந்து காப்பாற்றணுமே இந்த புஷ்பா கிட்ட இருந்து, நான் சொன்னாலும் கூட அவரை நம்ப மாட்டேங்கிறாரு, என்னை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டுதாரு, நான் மாறிங்கிற உண்மையை வந்து என்னால் சொல்லவும் முடியலை, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது அந்த புஷ்பா கிட்ட இருந்து என்னுடைய கணவரையும் என் குழந்தையும் நான் காப்பாற்றணும், நீ தான் எனக்கு ஏதாவது வந்து எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து கண்ணீர் மல்க அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா புஷ்பா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம நினச்சதெல்லாம் இப்போ கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது, சூர்யா மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டிட்டாருன்னா அவ்வளோதான், இவ்வளோ கோடி சொத்து பத்துகளுக்கு எல்லாத்துக்கும் நான் அதிபதி ஆயிருவேன், நான் நினச்சது எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. புஷ்பாவோட திட்டம் தெரியாம சூர்யாவும் வந்து அதில் போய் விழுந்துட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஆபீசர் இருந்து சொல்றாங்க, என்னையா பார்த்துட்டு இருக்கிற, அந்த ரெண்டு மாலையை எடுத்து அவங்க கையில கொடு அப்படின்னு சொல்லவும் அப்போ சூர்யாட்டையும் அவங்க புஷ்பா கிட்டையும் அந்த மாலையை கொடுக்கவும் ரெண்டு மாலையை மாத்திக்கிட்டுதாங்க. அப்போ சூர்யா வந்து புஷ்பா பார்த்து சிரிச்சிட்டு இருக்கும்போது புஷ்பாவும் வந்து சூர்யா பார்த்து அவங்க சிரிக்கிறாங்க. அடுத்தது வந்து தாலி எடுத்து குடியா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அந்த தாலி எடுத்து சூர்யா கிட்ட கொடுக்குறாங்க. அப்ப புஷ்பா நினைக்கிறாங்க, இந்த தாலி என் கழுத்துல ஏறுறதுக்காக தானே நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேன், இப்போ ரெண்டே நிமிஷத்துல இந்த தாலி என் கழுத்துல ஏறிற போது அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா வந்து ரொம்பவே திமிரோடு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து துர்கா வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்துல புத்துல இருந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது ஒண்ணு வந்து நேரா வந்து ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்குள்ள போற மாதிரி காட்டுது. அப்போ வந்து சூர்யா வந்து தாலி எடுத்து அவங்க புஷ்பா கழுத்துல கெட்டுறதுக்காக போகும்போது புஷ்பாவோட காலில் வந்து அது கடிச்சு விட்டுறவும் புஷ்பா வந்து ஐயோன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுந்துருதாங்க. இதை பார்த்துட்டு இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடையும் போது அப்ப நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது போகவும் ஒருத்தர் சொல்றாங்க, அங்க பாருங்க நெளிஞ்சிக்கிட்டு இருக்குது ஒண்ணு போகுது, அதுதான் இவங்களை கடிச்சிருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லவும் ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே புஷ்பா வாயில இருந்து நொர நொறையா வந்துட்டு இருக்குது, இவங்களை உடனே நம்ம கூட்டிட்டு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே புஷ்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க சூர்யா. அடுத்து இங்க பார்த்தோம்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து அவங்க வெள்ளைக்கோட்டு போட்டவங்க சொல்றாங்க, இவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலான நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு தெரியாம சூர்யா வந்து தாராவுக்கும் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஹாசினி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஹாசினி வந்து அவங்க துர்காவுக்கு அவங்க ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் துர்காவுக்கு உடனே தெரிஞ்சிருது இது எல்லாம் வந்து அம்மனோட இதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ வந்து ஹாசினி சொல்கிறாங்க, துர்கா நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இந்த கல்யாணத்தை வந்து அந்த கடவுளே நிறுத்திட்டார் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து துர்கா நீ சீக்கிரமாக வா அப்படிங்கிறாங்க. துர்காவும் அங்கேருந்து கிளம்பி நேராக பார்த்தோம்னா எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
அப்போ தாரா இதை கேட்டுட்டு அதிர்ச்சி அடையிறாங்க. ஐயோ, எப்படியா இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிடலாம்னு நினைச்சேன், கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ சங்கரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா இப்போ பண்றதுக்கு, இந்த கல்யாணம் மட்டும் நடந்திருந்துன்னா நம்ம நினைச்சது எல்லாமே நடந்திருக்குமே, இப்போ என்ன பண்றதுக்கு இப்படி நடந்து போச்சு அப்படிங்கும்போது அதுதான் எனக்கும் தெரியல, சரி வா நம்ம உடனே வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாராவும் சங்கரபாண்டியும் அவங்க சூர்யா இருக்கிற இடத்துக்கு வந்திருந்தாங்க. அங்கே போனதுமே சூர்யா வந்து ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ தாராவும் சங்கரபாண்டியும் ஓடி வராங்க. என்னாச்சு சூர்யா அப்படின்னு கேட்கும் போது அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே சங்கரபாண்டி சொல்றாங்க, இது எல்லாமே அந்த மாரியோட இது வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது தாரா சொல்றாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு, சை ரெண்டு நிமிஷம் மட்டும் தாமதிச்சிருந்தான்னா அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லவும், அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தானே இது நடந்திருக்குது, நீ என்னன்னா ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது இப்ப என்ன பண்றதுக்கு, புஷ்பாவோட நிலைமை இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது வெள்ளைக்கோட்டு போட்டவங்க வாராங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கிரிட்டிக்கலான நிலைமையில இருந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க கண் முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தாராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா ஹாசினி, பார்வதி, துர்கான்னு அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சூர்யா கிட்ட கேட்கும் போது சூர்யா நடந்ததெல்லாம் சொல்றாங்க. உடனே வந்து பார்வதி சொல்றாங்க, ஒருவேளை வந்து இந்த கல்யாணம் நடந்திருக்காம இருந்திருக்கணுமோ, அதனாலதான் அவசரப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு வந்து புஷ்பா வந்து ஏற்பாடு பண்ணாளா, அதனாலதான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது அப்போ சூர்யா சொல்றாங்க, புஷ்பா மேலேயும் எந்த தப்பும் கிடையாது, அவ வந்து இந்த மாதிரிக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்காக தானே இப்படி பண்ணுனா அப்படின்னு சொல்லும் போது அப்போ உடனே வந்து பார்வதி வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அவசரப்பட்டு நம்ம வந்து முடிவெடுத்துருக்க கூடாது, நம்ம ஏற்கனவே குறிச்ச டேட்டில் தான் வந்து கல்யாணத்தை வச்சிருக்கணும், நீ இவ அவசரப்பட்டு பண்ணுனால தான் இந்த மாதிரிக்கு சாமி குத்தமா ஆகிப்போச்சா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அப்போ பார்க்கும்போது புஷ்பா வந்து கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சிஸ்டர் சொல்லவும் உடனே எல்லாரும் வந்து அவங்க ப புஷ்பாவை பார்க்கறதுக்காக போறாங்க. புஷ்பா பார்த்ததுமே சூர்யா கேட்குறாங்க, என்ன புஷ்பா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சூர்யா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தாரா வந்து அவங்க புஷ்பா பக்கத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது ஆமா அதுதான் தெரியல, அந்த நெளிஞ்சிட்டு இருக்குது வந்து கடிக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என் கழுத்துல அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த நேரம் தாலி ஏறி இருக்கும், நம்ம நினைச்சதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே துர்கா வந்து அவங்க நேராக புஷ்பாவை பார்த்து அவங்க சிரிக்கிற மாதிரிக்கு காட்டுறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து உங்களை வெள்ளை கோட்டு போட்டவங்க உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அப்போ தாராவுக்கு ஃபோன் வரும்போது தாராவும் சங்கரபாண்டி அவங்களும் ஃபோன் பேசுறதுக்காக வெளியே வந்திருந்தாங்க. அடுத்தது ஹாசினி பார்வதியும் போயிடவும் அப்போ மாரியும் அதாவது துர்காவும் அவங்க புஷ்பாவும் மட்டும்தான் இருக்கிறாங்க. உடனே துர்கா வந்து புஷ்பா கிட்ட சொல்றாங்க, நீ வந்து சூர்யாவை கல்யாணம் பண்ணிக்கிடலாம்னு சொல்லிட்டு தானே அவசர அவசரமா இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்ட, நீ என்ன நினைச்சாலும் சரிதான், சூர்யா கையால உன் கழுத்துக்கு தாலி ஏறவே ஏறாது, இந்த கல்யாணம் நடக்கவும் செய்யாது, பாத்தியா இதுதான் நான் உனக்கு கொடுத்த மொத அடி, நீ என்ன நினைச்சாலும் சரிதான் அந்த கல்யாணம் நடக்கவே செய்யாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே புஷ்பா சொல்றாங்க, என்ன நீ நினைச்சது நடந்துருச்சுன்னு நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறியா என்ன, இந்த தடவை வேணா நீ ஜெயிச்சிருக்கலாம், அதான் முகூர்த்தம் குறிச்சு வச்சிருக்கிறாங்களா அந்த டேட்ல சூர்யா வந்து ஊர் அறிய என் கழுத்துல தாலி கட்டுவாரு, அதை யாரால தடுக்க முடியும்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க.